ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 18வது வசனம். உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர் அவரிடத்தில் வந்து, ஆம் தேவஜனமே, உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர் கூட்டம் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே இருந்ததை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே கூட அநேக கிறிஸ்தவர்கள் கூட சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், உயிர்த்தெழுதல் என்பது கிடையாது, நித்திய ஜீவன் என்பது கிடையாது, இறந்ததற்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை என்பது கிடையாது, பரலோகம் என்பது கிடையாது என்று சொல்லி உயிர்த்தெழுதல் பெருவிழாவை கொண்டாட போகிற நீங்கள் முதலாவது உயிர்த்தெழுதல் என்னவென்று உணர்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மரித்து ஏன் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லும் பொழுது நாமும் அவரோடு கூட அவருடைய சமூகத்தில் இருக்கும்படியாகத்தான். ஆம் தேவஜனமே, நாம் ஏன் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு இந்த வேத வசனங்களின்படியாக நாம் நடக்க வேண்டுமானால், ஏன் நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது என்றால், பரலோகத்திற்கு நாம் சொந்தக்காரர்களாய் இருக்க வேண்டும். இந்த பூமியிலே நாம் வாழுகிற இந்த கூடாரம் அழிந்து போகிறதா இருக்கிறது. ஆனால் பரலோகத்திலே நாம் நித்திய நித்திய காலமாய் நாம் இருக்க போகிறோம். மரணத்திற்கு முடிவில்லை. உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள் இறக்கும் பொழுது அது மரணமாய் இருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிற இந்த வேதத்தை எடுத்து அதன்படி நடக்கிற நீங்களும் நானும் இறக்கும் பொழுது அது நித்திரையாய் இருக்கிறது. நித்திரையில இருக்கிற நம் இதோ நாம் கர்த்தருடைய வருகையின் பொழுது அவரோடு கூட நாம் செல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். எனவே தேவ ஜனமே, கிறிஸ்தவர்களாகிய நீங்கள், இந்த உயிர்ப்பின் பெருவிழாவை கொண்டாட போகிற நீங்கள் இதோ மற்றவர்களைப் போல தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் இதோ உயிர்த்தெழுதல் நமக்கு இல்லை என்று சொல்லாதபடிக்கு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறோம் வசனத்தின் மூலமாக என்பதை எண்ணி நாம் பரலோக வாசிகள் என்று அறிக்கை செய்து பரலோகத்திற்கு செல்ல நாம் ஆயத்தமாய் இந்த வேத வசனத்தின்படியாக நாம் நடக்க வேண்டும் என்று முடிவெடுங்கள். இந்த உபவாசத்தின் இறுதி நாட்களிலே இருக்கக்கூடிய நீங்கள் இந்த உபவாசம் வெறுமனே 40 நாள் உண்ணா நோன்பாக இருக்காதபடிக்கு ஒரு உணர்வின் ஆவியை உங்களுக்கு கட்டளையிடும்படியாக ஜெபியுங்கள். ஆம் தேவ ஜனமே, வேத வசனம் உயிருள்ளதா இருக்கிறது. நம்முடைய தேவன் ஜீவன் உள்ளவர். எனவேதான் அவர் சொன்ன வார்த்தைகளும் உயிருள்ளது. உயிர்த்தெழுதல் இல்லை என்று நீங்களும் நானும் இதோ ஏதோ ஒரு மனுஷன் சொல்லுகிற வார்த்தையை சொல்லாதபடிக்கு, இதோ பரியாசக்காரர்கள் பேசுகிற பேச்சின்படி பேசாதபடிக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் இந்த உயிர்த்தெழுதலை கொண்டாடுங்கள். நாமும் ஒரு நாள் இயேசுவோடு கூட உயிர்த்தெழுவோம். நாமும் ஒரு நாள் இயேசுவோடு கூட அவருடைய வீட்டிற்கு செல்லுவோம் என்ற உறுதியோடு இந்த நாளை தொடங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயரை போல நாங்கள் இல்லாதபடிக்கு ராஜா, அப்பா, நாங்கள் மரித்ததற்கு அப்புறம், நாங்கள் நித்திரை அடைந்ததற்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து உமோடு கூட நாங்கள் அந்த இடத்திலே வசிப்போம், உம்முடைய ராஜ்யத்திலே நாங்கள் நிற்போம் என்ற விசுவாசத்தோடு அறிக்கை செய்து இந்த நாளை தொடங்குகிறவர்களாய் நாங்கள் இருக்க, எங்கள் சிந்தனையிலே இருக்கிற தேவையில்லாத காரியங்களை எல்லாம் வெளியே எடுத்து போட்டு வசனத்திற்கு எதிர்மறையாய் நாங்கள் நினைக்காதபடிக்கு உம்முடைய வசனத்தோடு ஒன்றிணைந்து வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க. நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.